இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பெங்களூரு ஒயிட்ஃபீல்டில் செயல்படும் ராமேஸ்வரம் கஃபேயில் கடந்த 1ஆம் தேதி நடந்த குண்டுவெடிப்பில் 10 பேர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. குண்டுவெடிப்பு தொடர்பான வழக்கை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரும் தேசிய புலனாய்வு முகமை அமைப்பினரும் விசாரிக்கின்றனர். உணவகத்தின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் 30 வயது மதிக்கத்தக்க நபர் உள்ளே வந்து ஒரு பையை விட்டுச் செல்வது பதிவாகியிருந்தது. சந்தேகத்தின் அடிப்படையில் 4 பேரிடம் விசாரணை நடக்கிறது. குண்டு வைத்த நபரின் புகைப்படத்தை வெளியிட்டு தகவல் தந்தால் 10 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என அறிவித்தது NIA. குண்டுவெடிப்பு சம்பவத்துடன் தொடர்புடையவராக கருதப்படும் நபர் பெல்லாரி பகுதியில் உள்ள கவுல் பஜாரில் ஜவுளி வியாபாரம் செய்து வருவது NIA விசாரணையில் தெரியவந்தது. இந்நிலையில் பெங்களூரில் ஜவுளி வியாபாரி ஒருவரை தேசிய புலனாய்வு மற்றும் மத்திய குற்றப்பிரிவு அதிகாரிகள் இன்று கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பில் இருப்பது தெரியவந்துள்ளது. குண்டுவெடிப்பு சம்பவத்தில் அந்த நபருக்கு தொடர்பிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதால் அவரிடம் அதிகாரிகள் தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.